அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. உங்கள் இடையே பரத்தமை உண்டு என கேள்விப்படுகிறேன். ஒருவன் தன் தந்தையின் மறு மனைவியை வைத்துக் கொண்டு இருக்கிறானாம். இத்தகைய பரத்தமை பிற இனத்தாரிடையே கூட காணப்படவில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளால் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொள்ளப்படாத பிற இனத்தார் கடவுளுக்கு அஞ்சி பரத்தமையில் ஈடுபடாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் கடவுளால் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொள்ளப்பட்ட கடவுளின் பிள்ளைகள் தெய்வ பயமே இல்லாமல் துணிகரமாக பரத்தமையில் ஈடுபட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து தங்களுக்கு தாங்களே அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தையில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதாக புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. இவ்வாறு கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட கொரிந்து நகர திருச்சபையில் உள்ள ஒரு மனிதர் பரத்தமையில் ஈடுபட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து வாழ்ந்து வருவதை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சுட்டி காட்டுகிறார். உடல் பரத்தமைக்கு அல்ல, உடல் ஆண்டவருக்கே உரியது என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிற புனித பவுல், பரத்தமையில் ஈடுபடுவோர் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். பரத்தமையில் ஈடுபடுவோர் இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரியில் எரியப்படுவார்கள் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து வழியாக ரட்சிப்பை மீட்பை பெற்றுக்கொண்ட கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் ஆவிக்குரிய தன்மையில் ஆவிக்குரிய இயல்பில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நிற்கும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். விண்ணக ராஜ்யத்தின் விருந்திலும் நாம் பங்கு பெற முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக ரட்சிப்பை மீட்பை பெற்றுக்கொண்ட நாம் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் வாழாமல் ஊன் இயல்பின் தன்மையில் கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்து விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடு உள்ளதாக இருக்கும் என்று புனித பேதுரு எழுதிய 2ஆம் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நிற்காமல் நாம் மீண்டும் நெறி தவறி வாழ்வோம் என்று சொன்னால் நாம் மனம் மாறி புது வாழ்வு பெறுவது அரிது என்றும் இயேசுவை நாமே சிலுவையில் அறைந்து வெளிப்படையாக இழிவுபடுத்துகிறோம் என்றும் புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாம் ஆவிக்குரிய இயல்பிலும் ஆவிக்குரிய தன்மையிலும் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகவும் இருப்போம். மாறாக விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாம் ஊன் இயல்பின் தன்மையில் கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக நாம் இருக்க மாட்டோம். மாறாக நெருப்பு ஏரிக்கு செல்வோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம், விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற கடவுளின் அழைப்பை பெற்ற நாம் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். விண்ணக ராஜ்யத்தின் விருந்திலும் நாம் பங்கு பெறும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று உம்முடைய சொந்த பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் அனைவரும் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய தன்மையில் ஆவிக்குரிய இயல்பில் நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் நாங்கள் பங்கு பெறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.